எவ்வளோத்துக்கு ஓடி அடிச்சுட்டு வந்துக்கு மண்ணு. ஆ இங்கே பாருங்க. ஜாக், இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா ஆத்து மண் வருது, நல்ல வாரில் ஒருத்த தரமா. என்ன கோயில்? என்ன கோயில் ப்ரோ? இது என்ன கோயில்? பிள்ளையார் கோயில் தானே? இதுக்கு அங்கால ரோட்டு வருதா இல்லையா? அம்மம்மா விலகி செல்லுங்கள், நன்றி. கூடுதலாக நின்று தான் இருந்துக்கு தண்ணி ஒருத்த நின்று தான் ஓடி இருக்கு போல. சரி வாரான். எங்கேயாண்டா போனானு இவனு இதுக்கால? இங்கே பாருங்க, இது எவ்வளோ தூரத்துக்கு இப்படி உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்குண்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் வாங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வாங்க. இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா சொருவாமனையில் நிற்கும். நிறைய இடங்கள் அப்படியே ஈச்சமண், ஈச்சந்தீவு, சொறுவாமுனை அப்படி நிறைய இடங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். எந்த காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளை ப்ரோ இங்கே வரணும் வரணும் ஆசைப்பட்டு ஃப்ரெண்ட்ஸ் யார் இருக்காண்டு அப்படி நான் சந்திக்க வந்தால் அவரை காண இல்லை. அப்படி நான் வீடியோ எடுத்துட்டோம். நம்ம சேனல் போய் சொந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். எங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா ஈச்சந்தீவுக்குள்ளே நிற்கும். ஈச்சந்தீவுக்குள்ளே இப்போ நிறைய ஊர்கள் இருக்குது. அந்த ஊரில் ஒரு ஊரை பார்ப்போம்னு வந்தோம். போகிற வழியிலேயே ஒரு என்னடா அது ஸ்கூலா? நூலகம், பொது நூலகம். இது வந்து ஈச்சந்தீவில் உள்ள பொது நூலகம் தான் இது. போன முறை நம்ம மெயினை மட்டும் காட்டிப்போம் ஈச்சந்தீவு ஊருக்குள்ளே. இப்போ ஊருக்குள்ளே போகணுன்ற அப்படியா ஊருக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே விவசாயம் ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் இருக்குது. இது என்ன நேசரியா அது? ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு. பிள்ளையார் கோயில் என்ன கோயில்? என்ன கோயில் ப்ரோ? இது என்ன கோயில்? பிள்ளையார் கோயில் தானே? ரெண்டு கோயில் ஜாயிண்ட் ஆகுது. ஒருத்தர் மச்சம் சாப்பிட்டு வந்தபடியாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள என்ட்ரி ஆக இல்லை. அது இருக்கிற சந்து பந்தல நாங்கள் நான் ஓடித்துறோம் போல ஊருக்குள்ள ஃபுல்லா. இதுக்கு அங்கால ரோட்டு வருதா இல்லையா?
ஆனால் கொங்கிரீட் ரோட்டை கொஞ்சம் உயர்த்தி போட்டிருக்க கொஞ்சம் பரவாயில்லைங்க. கீழ் மட்டும் தெரியுது அப்படியே. தண்ணி அவ்வளோத்துக்கு ஓடி இருக்கு பார்த்தியா, கீழ் மட்டும் அப்படி ஃபுல்லாக தெரியுது. இங்கே ஒரு அம்மாவா பாருங்க, இங்கேருந்து அந்த கரைக்கு பொல்லுண்டி பொல்லுண்டி போகிற அப்படியே. இந்த வயல் இந்த சீனை காட்டுறா அப்புறம் அப்படியே. இந்த ரோட்டில் என்ன வந்து நம்ம இப்போ இந்த ரோட்டாக தான் நம்ம போகணும். வந்து மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா மழை வெள்ளத்தில் எப்படி இந்த இடங்கள் இருக்குன்னு தான் பார்க்க வந்து நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். பாப்போம் இந்த ரோட்டு இப்போ எது மட்டும் போய் சேருது இந்த இருக்கா. இதில் என்ன குப்பையில் கொண்டு ஒட்டணும் போல என்ன குமிச்சு வச்சுக்கான குப்பையெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இதெல்லாம் வெட்டுற பருவத்துக்கு வந்துட்டு இப்போ ஒவ்வொரு இதுவும் சிலதை ஒரு கிழமையில வெட்டலாம், ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா என்னடா கல்லை எடுத்து வச்சு போட்டுருக்காங்க. ஒரு சிலது எப்படியுமே மேக்சிமம் ஒரு கிழமை 2 கிழமை ஆகும். இந்து மயானம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கால இது ரோட்டு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும் போல. இதால் வந்து சேரும் முதல்ல. டேய் கடும் காத்தா இருக்கு அந்த ஆற்றுல பாருங்க எப்படி நிற்கும் தண்ணி, இது தண்ணி ஓடுறதுல அப்படி இருந்து எந்த அளவுக்கு அந்த ஏறிக்குது சுற்றிட்டு வந்து. இவன் தான் ஆசைப்பட்டான் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காகத்தான் இப்போ நான் இதுக்குள்ளே வந்த காரணம். என்ன தெரியல, திடீர்னு அவ்வளோ ஆசைப்பட்டா ஈச்சந்தீவில் வெள்ளம் நிற்குதா இல்லையா வா பார்ப்போம் தான். சரி ஓகே வா போய் பார்ப்போம், நானும் வந்துட்டேன் அப்படியே. ஆனால் இங்கே அந்த அளவுக்கு தண்ணி நிற்கலை நினைக்கும் பெரும்பாலும். மழை பெஞ்ச தண்ணி தான் தேங்கி நிற்கிது. ஒரு சில இடங்களை மட்டும்தான் தண்ணி நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ், மற்றதெல்லாம் பெருசாக தண்ணி இல்லை. வேறு ஊருக்கு போகிற பிளான் தான் இருந்தேன். இவன் இங்கே பக்கம் வர சொல்லிட்டான், கூப்பிட்டான். இவன் கூப்பிட்டு நம்ம மறக்க முடியுமா? அந்த ஒரு காரணம் தகவலை அப்படி வந்துட்டேன். அம்மம்மா விலகி செல்லுங்கள், நன்றி.
இந்த ரோடா போகும். ஏ ஃபுல்லாக தண்ணி நிற்க போலண்ணே. ஏண்ணே ஃபுல்லாக இதுவும் தண்ணி அடிச்சுட்டு ஓடி தான் எனக்கு ப்ரோ காட்டுறாங்க இங்கே. ஃப்ரெண்ட்ஸ் தண்ணி கூடுதலாக நின்று தான் இருந்துக்கு, தண்ணி ஒருத்தர் நின்று தான் ஓடி இருக்கு போல. இந்த வெள்ளாமை நல்லா கடும் உயரம் என்னடா ப்ரோ? ஃபுல்லாக அப்படியே அங்கே வாங்க அப்படியே இருங்க. இது நல்லா வெள்ளமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உயரமாக வளர்ந்துருக்கு. சிலது வந்து கொட்டானா வளரல. இந்த இங்கேலையும் விதைச்சிக்காங்க. ஆனால் பரவாயில்லையே, வயல் காணிக்கெல்லாம் கூடுதலாக விதைப்பாங்க. இங்கே வீட்டு வளவுக்குள்ளே விதைக்காங்க கூடுதலாக. இப்போல்லாம் வயல் காணியே விற்காங்க கொண்டு போயிட்டு. வயல் காணி இருக்கிற இடங்களே மேல்மாடி வீடை கட்டிட்டு இருக்காங்க, கடை கட்டுறாங்க. இப்படிலாம் மாந்தி போகுது. மெயின் ரோடு வந்து இங்கே மாடை எப்படி குறுக்கால கட்டி போட்டுருக்காங்கண்டு. இங்கே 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 இவனே, டேய் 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 போடா. இவன் ஒருத்தன் குறுக்கால வரான்டா அவன்.
சாய்க்க பார்த்தேன்.
அவன் சாகலை, நம்மளை சாக வைக்க பார்த்தான் இடையில. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம இங்கிருந்து வலது பக்கம் திரும்புவோம். இது வந்து நாவக்காடு வைத்தியசாலை அமைது. நாங்கள் வந்து ஏறிக்கிறது பார்த்தீங்கன்னா நாவக்காடு வைத்தியசாலை. இது நம்ம அப்படியே சுற்றிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நாவக்காடுக்குள்ளே வந்து ஏறிக்கோம் நாங்கள். பொது நூலகம் நாவக்காடு. இதெல்லாம் கிட்டடியில் வந்து நாங்கள் இந்த இடம்னா வேறு இடங்களுக்கு தான் ஷிஃப்ட் ஆகணும். இங்கேயும் பெருசாக தண்ணி நிற்கலன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த பெரும்பாலும் தண்ணி ஒன்றையும் கால. ஆனால் வெள்ளாமைகளெல்லாம் கூடுதலாக தண்ணி நிற்கிது இங்கே. இனி இந்த முறை அரிசி வந்து பார்த்தீங்கன்னா கடும் விலையாக வந்தாலும் வரலாம், வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்குது. இந்த ரோட்டில் எங்கடா போகுது ப்ரோ?
நாளைக்கு கொஞ்சம் தூரம் தான் மாட்டேன் அந்த இடம் போகணும்னு நினைக்கிறேன். வடிவில் ஒரு படத்தில் காட்ட மாதிரி வாங்க போய் பார்ப்போம். இது வந்து கிரவுண்டு நினைக்கிறேன்டா ப்ரோ.
நினைக்க தெரியல ப்ரோ, அதான் ப்ரோ.
கிரவுண்டு தான் கட்டி கொடுத்துருக்காங்க அப்படியா, நீட்டாக இருக்குது. இங்கே நல்லும் இல்லை தொல்லும் இல்லாத இடம் போலடா இது. நல்லா அமைதியாக இருக்குது. இங்கே பக்கம் ரோட் வருமா தெரில. இன்னும் இதெல்லாம் வெட்டிட்டாங்களா வெள்ளாமனே? இங்கெல்லாம் கொஞ்சம் வெட்டு போட்டுட்டு அந்த அங்கால பக்கம்லாம். இங்கே சோழ நிதானி தான் கிடக்கு.
காஞ்சி ப்ரோ. பட்டு ப்ரோ, இன்னும் மட்டும் இல்லை
இனி இங்கெல்லாம் இது நெல்லெல்லாம் பழுத்துட்டு நல்லா இதாக, ஆனால் நெல் கொஞ்சம் இதாகிட்டுறா தண்ணிக்கனே.
தண்ணி
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இதை கொஞ்சம் பார்த்து வாங்க. இதை காட்டு ப்ரோ, ரோட்டை விட்டு போட்டு தான் காட்டு. நெல்லெல்லாம் பாருங்க, இது இதாகிட்டு என்ன சொல்கிறாடா அது கறி போய் மாதிரியா குடலெல்லாம் அவிஞ்சிட்டு அதுக்கு அப்படியே.
கறி போய் ப்ரோ. அதான் அந்த அடிக்கிறது அங்கே அடிக்கிறது அந்த
என்னடா எது இந்த கட்டுறதா தெரிலடா. இங்கெல்லாம் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை பூமி தான் அப்படியே விதைச்சிருக்காங்க ஃபுல்லாக. ஆனால் இங்கே இருக்க ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீடு கட்டாமல் அவங்களோட வளவுக்குள்ளேயே நெல் தான் விதைச்சிருக்காங்க, விவசாயம் பண்ணிக்காங்க கூடுதலாக. உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை காணியையே வீடு கட்டி கடை கட்டுற அளவுக்கு போய் கொண்டிருக்கு நிலைமை. இவங்க என்ன மறக்கலையே. வாங்க அப்படியே ஊர் அப்படியே நேராக அங்கே போய் பார்ப்போம். ஏறா இதெல்லாம் கேமரா போட்டிக்காங்களோ?
என்ன உங்களை யாராவது சொன்னாங்க
உங்களை மாதிரி இல்லை, நம்மள மாதிரி ஆக தெரியபடியா. ஃப்ரெண்ட்ஸ் முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், இது ஜோக் இல்லை, சீரியஸாகவே சொல்கிறேன். வீட்டுக்கு ஒரு நாயை வளர்த்து கொள்ளுங்க. ஏன்டா இப்போ நிறைய இடங்களை களவு போதான், அப்புறம் மாடு கோழி ஆடு மனுஷனையும் தூக்கிட்டு போகிறாங்க. கொஞ்சம் ஓ போலீஸ்காரனே சொல்லாங்க ஒரு நாயை சரி வழங்குடாண்டு.
போலீஸ்காரனே சொல்றான் நாய விடக்கூடாது.
ஏன்டா அவ்வளோ மோசமாக போகுது போல நிலைமை. கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்ளுங்க.
ஒரு ஜிஎஸ்எம் ப்ரோ, அவர்கிட்ட கேட்டிக்கலாம் ப்ரோ. இந்த இடம்
ஜெயசாமா அப்புறம் நம்ம ஜிஎஸ்சி வழி சொல்லணும்பா. நமக்கு இந்த ஒருத்தர் கோயில் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அக்காட்ட கேட்போம் என்ன ரெண்டு சொறுவாமுனை. ஃப்ரெண்ட்ஸ் என்ன ரெண்டு பார்த்தீங்கன்னா சொறுவாமுனை.
சாரதி ஃப்ரீயாக ரோட்டில் தான் போகிறேன்.
எந்த ரோட்டோ அந்த ரோட்டில் நம்ம போனே தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் நம்ம சொருவா முனைக்குள்ள தான் நிற்கும். இப்படியே நேற்று போனால் ஆக்காட வளவுக்குள்ளே போயிடும்.
போயிட்டு
நாங்கள் அப்படியே உள்ளே விட்டு
அப்படிங்குது.
இதுக்கெல்லாம் எங்கே போகுது ப்ரோ? அது வளவுக்குள்ள போகுது இல்லை எங்கேயும் போய் ஏறுதா?
அங்கே போகுது ப்ரோ, பல்ல கை எல்லாம் தெரியுது.
வெள்ளாமையில இது எங்கே போய் ஏறுதுன்னு தெரியலண்ணே. உண்டாப்பா நேரம் ஒரு ஆசைப்பட்ட ஊருக்குள்ளே வரணும் ஊருக்குள்ளே வரணும்ண்டு அதான் ஊருக்குள்ளே விட்டுருக்கேன் ஃபுல்லாக உனக்காக. இங்கே ஏறுங்க, எவ்வளோத்துக்கு ஓடி அடிச்சுட்டு வந்துக்கு மண்ணு. ஆ இங்கே பாருங்க,
இதெல்லாம் பண்ண ப்ரோ ஓடி வர
ஜாக் இதெல்லாம் பார்த்துட்டு நல்லா ஆற்று மண் வருது, நல்ல வாரில் விடத்த தரமான மண் கிடக்கு. ஆனால் பக்கத்தில் வீடு கிடந்தா நானே அள்ளிட்டு போயிடுவேன். நீங்கள் இந்த வாரு என்னத்துக்கு அந்த நெட் அடிச்சுக்காங்க?
கோழி போகிறோம் நெட் இல்லை இது
இது வலை.
கோழி போகிறோம்.
அப்போ இங்கே கோழி போவாதா?
அளவுக்கு என்ன முன்னுக்கு வருதோ இல்லை
ஆண்டாவா, அதை நம்மளோட தந்து தான் கட்டுவலை கொண்டு மீன் பிடிக்க போட்டிருப்பேன்டா.
அடிச்சு
இந்த ரோட்டை பார்க்க போகிறோம் நேரம் ஆற்றுக்கங்கால போவோமே, அப்படி ரோட்டை அதுக்கு பார்க்க. என்ன ப்ரோ காட்டுக்குள்ளே இங்கே கூட்டிகிட்டு போகிற மாதிரி தெரியுது.
பார்க்க ரோட்டு பாரு சரியான ரோட்டாங்க எல்லா
நீங்கள் தானே சொன்னீங்க ரோட்டுண்டா எல்லா ரோட்டும் போகணும்ட்டு. நான் போயிட்டேன். நேராக விட்டுருந்தா ப்ரோ.
அப்படிங்க கச்சா முறை அப்படிங்க பேக் வாங்கி அடைக்கிட்டாங்க.
கச்சங்கொண்டை இருக்குதான்.
எங்க போகுதுன்னு தெரியாது ரோட்டு. டேய் முன்னுக்கு போன விட்டுறடா. இங்க
அது காட்டுறாரு.
இது அந்த டைம்ல வந்து
இங்கே முந்திரி மர தோட்டம் ஃபுல்லாக வெள்ளம் கட்டும் ஓட்டம் ஓடி தான் இருந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கேயோ ஒரு காட்டுக்குள்ளே போகுது, ஏதோ ஒரு புதருக்குள்ள நாங்கள் அம்பிட்டோம். வளமையை சொல்ற டைரக்ட் தான். யானை இல்லை அம்பாமல் இருந்த வீடியோ கொஞ்சம் சரியா.
நம்ம தோட்டம் நான் வந்து கச்சா முடிக்கிறேங்க.
ஓ நம்ம ரோட்டை இப்போ அவன் கூகுள் மேப்பில் போட்டு போட்டு வந்தாங்க.
என்னப்பா முதல் தர எங்களை தோட்டம் நாங்களே வாங்க
ஏய் சின்ன எடுக்கலுங்க அது ரோட்டை ஆற்றுக்குள்ளே போயிடாது.
எங்கேயோ கூட்டிட்டு போகிறோம்.
இதான் ரோட்ரா. மொத்தமாக பார்க்க போனால் இது எல்லாத்துக்கும் ஒரே இடத்து ரோட்டை வந்து சேருது போலனே. அங்கெல்லாம் ஆறு நினைக்கிறேன்டா ப்ரோ.
கல்லுக்கு
சரி கல்லுக்கு மதியத்தில் இல்லை இல்லை இது எங்கே ஆறு நினைக்கிறேன்.
ஏறி வச்சுருந்தேன்
அப்படியே
நான் கொஞ்சம் நாளைக்கு நான் உயிர் வைக்கணும் ப்ரோ.
வாஸ் என்ன என்ன ஊர் சொன்ன ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து நம்ம மெயினுக்கு போகணும். அந்த மெயின் எதால் வருது போடுன்னு டக்குன்னு தான் பார்க்கணும், எதால் போகணுண்டு. ரோட்டு கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, என்ன ரொம்பவே மோசமாக இருக்குது.
கொஞ்சம் இல்லை, எப்படி தண்ணி ஓடிக்கிறாங்க பாருங்க.
அம்பே
தண்ணி இது என்ன அந்த
ப்ரோ, மெயினுக்கு போகிறதுக்கு எதால் ப்ரோ போகணும்?
இதால.
இதெல்லாம் போனால் சரியா? இது என்ன ஊர் இது?
இது சொல்லுவாங்கண்ணா.
Sorvamunai என்ன பக்கத்தில் வேறு என்ன ஊர்கள் கிடக்கு?
விளாட்டுவான் விளாட்டுவான்.
ஆ, விழா வெட்டுவான். அதே ஒருத்தருக்கு
மெயினுக்கு போனால் அது அந்த ஊர் தான்.
அந்த ஊர் தானா? விழா வெட்டுவான். அது விழா வெட்டுவான், விழா வெட்டுவான்.
விளா வெட்டுவான். ஓ
சரி வாரான்.
இப்படி போய் இந்தியாவில் வெட்டதில்லை, இப்படி போய் இந்த ரோட்டுக்கு நேராக போனீங்களா சரி, நேராக போனீங்களா சரி.
இப்படியே போய் நேராக போனா விழா வெட்டுவான்.
ஓ நேராக முடக்காம முடக்கு வரும், நேராக நேராக போனீங்களா சரி. இஞ்சால இஞ்சால வெட்டாம
நேராக போனா அப்படியே அதில் உன்னிச்சிக்க போலாமா?
இன்னைக்கு அப்படியே போகணும் போகலாம்.
போகலாம் தானே என்ன? Okay bro. விழா வெட்டுவானே. சரி ஓகேலாம் கேள்விப்படு.
கேள்விப்பட்ட பேரை காணிக்கிறேன்.
சொக்கட்டா இல்லைடா ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஊர் பேர்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். தம்பி சொன்னது அப்படியே கவர் பண்ணியா? என்ன ப்ரோ சார்ஜி வேணுமே ப்ரோ. எப்பா இது என்னடா இது இப்படி வரைக்கும் கொஞ்சம் காட்டுறாங்களே, தண்ணி ஓட்டி நாசம் பண்ணிட்டு போல எல்லாத்தையும். சரி பாப்போம். ஓ ஓ ஓ ஓ ஓ விழா வட்டுவான். நோன் ஓம் கச்சம் புடுங்கு கட்டி வச்சு அடிப்பாங்கன்னா வாரம் ஒன்று வச்சு போட்டு வருது.
ரெண்டு கச்சா முடிங்க இருக்கட்டா.
அடே கல்றா, கடும் தண்ணி ஓடிதான் இருக்கு. என்ன ஒரு வருது ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொறுவாமுனை இன்னும் முடியலை. நமக்கு அம்மா தலை இங்கே வர ஓட்டத்தை வா வரதை நின்று எடுப்போம் வா.
எங்க போனீங்க அதில் உடைச்சிட்டு?
எங்கேயாண்டா போனானுங்க ஒன்று இதுக்கால இல்லை.
ரெண்டு ஒரு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இது எவ்வளோ தூரத்துக்கு இப்படி உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்குண்டு. என்னடா இது போன போக்கு, பெரிய அந்த காவிரி ஆறிய ஒன்றை மாதிரி இருக்கிறத காட்டு வெள்ளம்ன்ட்டு சொல்றது தானா?
எங்க வரதுக்கு ஓடணும்?
இங்கெல்லாம் ஓடிக்கானில்ல, அங்கே இது ஓடி இருந்துக்கானில்ல.
அங்கெல்லாம் ஓடிக்கானே.
இங்கே அங்கேருந்து காட்டுக்குள்ள இங்கே அவங்க ஓடிக்கானல்டா. இவனு தான்டா நம்மளோட ஊரை போக்காடிக்கான தண்ணியெல்லாம் எடுத்து. இங்கெல்லாம் பெருசாக வரலடா, அங்கேருந்து வந்திருக்குடா.
இங்கே வயல் தானே.
அடைச்சிட்டானே என்ன? இது இப்போ வெள்ளாமை பிடிச்சிக்காங்க தண்ணி. இதெல்லாம் ஃபுல்லாக காடு ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக காடு. இங்கே வந்து பாருங்கள், இங்கே காடு, இங்கே பாருங்கள். இது எவ்வளோ தூரம் மட்டும் உடச்சி எடுத்துகிட்டு போயிருக்குங்க பாருங்க. இங்கே தோண்டி விட்டுக்கான்ல, உடச்சி எடுத்துட்டு போயிருக்காடா. ஆ அவ்வளோ அப்போ டே இதிலலாம் பட்டிருந்த என்ன கதி? அங்கே காட்டு ப்ரோ. நம்மளை தாக்குண்டா இது, நம்மளுக்கு மேலால் போயிருந்தா இது.
அடுத்துல எனக்கு மேலே இருக்கும் இங்கே.
இதில் நம்ம ரெண்டு பேர் வைக்கலாம். இந்த கடவுள் நல்ல காலம் பாப்போம். ஆ இல்லை கேளு, பிள்ளாவட்டம் எனக்கு எதால போகிறேன் அவன் சொல்லுவானே.
அந்த மெயினுக்கு அதில் போகணும்.
ப்ரோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச நமக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, உங்களோட ஒரு வீடியோ எடுக்கண்டா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ எடுக்கும்.
முதல்ல எந்த ஏரியா அந்த கமெண்ட் பண்ணணும்.
ஓ ஊரை பேரை சொல்லுங்கள், அப்போ அந்த கண்டிப்பாக எடுப்பேன். நம்ம ஒன்றும் செய்ய போவோம். வான் கதவெல்லாம் திறந்துருக்கானுங்களாம், நிறைய பேர் மிதக்காங்களா, அதை பார்த்துரும் போயிட்டு.
இல்லை.